Hello friends, welcome to my channel Mr Mrs Katthukutty. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, pollachi பக்கத்தில் கள்ளிப்பட்டிங்கிற கிராமத்தில் பார்த்தீங்கன்னா maha nava sandi yagam அப்படி ஒரு திருவிழாவே நடந்துச்சுங்க. அது பார்த்திங்கன்னா தென்னை சார்ந்த தொழில்கள் எல்லாமே சிறக்கிறதுக்காக இந்த யாகம் வந்து ஒரு 3வது வருஷமாக வந்து நடந்துட்டுருக்குது. ரொம்ப பிரம்மாண்டமாக வந்து இந்த அரங்கம் அமைஞ்சிருக்குது. இந்த யாகம் பார்த்திங்கன்னா 2 நாள் தொடர்ந்து நடைபெறும். இதில் இசை நிகழ்ச்சிகள், அப்புறம் வந்து கும்மி ஆட்டம் இந்த மாதிரியெல்லாம் நடக்குங்க. வாழும் கலை பயிற்சி pollachi சார்ந்த சம்பத்ஜி அவர்களோட இசை நிகழ்ச்சி வந்து நடந்துச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா கொண்டை கவுண்டன்பாளையம் பி சிவசாமி கும்மி வாத்தியார் அவங்களோட தலைமையில் கும்மி ஆட்டமும் வந்து valli kummi நடைபெற்றுச்சுங்க. திருவிழா மாதிரி நடக்குது அப்படின்னு சொன்னேன் இல்லைங்களா, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இந்த மாதிரி சின்ன சின்ன கடைகள் எல்லாமே பார்த்திங்கன்னா கூட்டம், மக்கள் கூட்டம் வந்து ரொம்ப அலைமோதுதுன்னு சொல்லலாம். அவ்வளோ ஒரு சிறப்பாக நடக்கும். அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா அன்னதானமும் வந்து தொடர்ந்து நடைபெற்றுட்டு இருந்தது. ஊரில் ஒரு கோவில் திருவிழா அப்படிங்கிறது எப்படி நடக்குமோ அதை விடவே ரொம்ப சிறப்பாக வந்து இந்த நிகழ்ச்சி நடந்துச்சுங்க. இந்த மாதிரி pollachi பற்றின இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களெல்லாம் நம்ம சேனலில் நீங்கள் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு நிச்சயமாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Mr Mrs Katthukutty channel subscribe பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங். பாய்.